அன்பான வாடிக்கையாளர்கள் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டிஸ் அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க இந்த தோப்பு தான் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்த பக்கம் திங்கள் சந்தை பக்கம் ஆறுமுக ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது பாதை இந்த பாதை இது இங்கேருந்து அங்கே குறைப்போம் உங்களுக்கு அந்த டேனிங் போய் சுற்றி என்ன உங்களுக்கு உங்களுக்கு ரோட்டு பாதை நிறைய இருக்குது பார்த்துருங்க இந்த கண்டத்துக்கு ஒரு ஏக்கரும் தொண்ணூற்றஞ்சி சென்ட் ஒரு ஏக்கரம் தொண்ணூத்தஞ்சு சென்ட் ஒரு பெரிய கேட்டு போட்டிருக்காங்க வண்டி வேறப்பாத இந்த கண்டம் தான் பெண் வாழை எல்லாமே வச்சு விட்ருக்காங்க பின்னாடி உங்களும் வெள்ளறியும் போட்டு விட்ருக்காட்டு சொன்னாங்க பம்பு உண்டா போர் இருக்கோ போர் இருக்கு பம்பு செட் இருக்கு உங்களுக்கு லைன் வசதி இருக்கு இன்னா இருக்கு உங்களுக்கு லைன் வசதி இன்னொரு ஒரு சர்டிஃபிகேட் நாலு பக்கம் ரோடோ அந்த வாழை உண்டா அந்த வாழை உண்டா இந்த வாழை உண்டு அந்த வாழை இந்த வாழை தென்னு எல்லாமே நிற்கி உங்களுக்கு வாழைக்குள்ள தென்னை நிற்கிது பார்த்துருங்க அப்படியா ரெண்டு ஏக்கருக்கு அஞ்சு சென்ட் தான் குறவு ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கேள்வி ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க அருமையான இடம் நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு ரோட்டு பாதை ம் மோப்பு கண்டம் அப்படி தானே உங்களுக்கு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் அந்த பக்கம் வரைக்கும் உங்களுக்கு வழி தான் அந்த ரோடு சோப்பு கை அப்படியே சுற்றி உங்களுக்கு ரோடு இங்கே வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துக்கோங்க ஓ சோப்பு தென்னெல்லாம் நிற்குதா என்ன வெட்டி வச்சுருக்காங்க இல்லை யார் அப்படியா வாழை வச்சிருக்காரு இவருதான் நம்ம ஆளு தான் வாழை வச்சிருக்க தான் வச்சிருக்காரு வாழை பிளாவ் தென்னு எல்லா வகையான மரங்களும் நிக்கிது பாத்திருங்க அருமையான ஒரு இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்குளம் ஆர்முகம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கு ஒரு சென்றுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க வீட்டு மனை தானே வீட்டு ஏதாவது வெட்டி தரணும் சரி சரி நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் யாருக்காவது வாங்கணும் இந்த லிங்க்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க அப்புறமா நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள் தோப்புகள் வயல்கள் வாங்கினாலும்

நல்ல ஒரு இடம் யாருக்காவது வாங்கணுன்னு நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணிவிடுங்க ஓகே தேங்க் யூ